திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தாம்பரத்திலிருந்து திருக்குடை ஊர்வலம், ஆயிரக்கணக்கான சிவபக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்க தலைவர் ரா ஜெயராமன் ரெட்டியார் தலைமையில் திருக்குடை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு சார்பாக திருக்குடை வருடந்தோறும் திருவண்ணாமலை கோவிலுக்கு வழங்கப்படுகிறது. நாளை மாலை நான்கு மணிக்கு கோவில் நிர்வாகத்திடம் திருக்குடையானது ஒப்படைக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீபத்திற்கான சிறப்பு வழிபாடுகள் துவங்கும் என விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிவ பக்தர்கள் சிவ வாத்தியங்கள் முழங்க சாலை வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். அப்போது தாம்பரம் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. கூடியிருந்த பக்தர்களுக்கு தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்க தலைவர் ரா ஜெயராமன் ரெட்டியார் ஏற்பாட்டில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நினைத்தால் மனதிலே காட்சி கொடுக்கும் அண்ணாமலையார் தற்போது தாம்பரம் நகரத்திலே மக்களே உங்களின் பார்வைக்காக, சிவனடியார்களே உங்களின் பார்வைக்காக கையாலான லிங்கத்தை பார்த்திருப்போம், உருவத்திலான லிங்கத்தை பார்த்திருப்போம். கருங்காலி அவர்கள் ஏற்பாட்டில் கைலாய வாத்தியங்களுடன் எப்படி கைலாயத்தில் ஈஸ்வரன் இருப்பாரோ அது போன்ற ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்து சண்முகம் சாலை வழியாக சென்று அருள்மிகு செல்வவிநாயகர் கோதண்டராம ஆலயத்தில் திரு ஜெயராம் ரெட்டியார் ஏற்பாட்டில் மிகப்பெரிய அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, ஓமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையானுக்கு. இந்து தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக இன்று கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு.
திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில் இதோ கைலாய வாத்தியங்களோடு தேசிய இந்து திருப்பதி கூட்டமைப்பின் சார்பில் இதோ நகரத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வாகனத்துக்கு முன்னாடி வாங்க, வாகனத்துக்கு முன்பக்கம் வாங்க, வாங்க எல்லாரும் வாங்க, வாகனத்துக்கு முன்னாடி வாங்க. சாலை சந்திப்பிலிருந்து புறப்பட்டு இப்போது சண்முகம் சாலையிலே அண்ணாமலையார் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச லிங்கம் கொல்லிமலை சித்தர் அகோரி மணி அவர்கள் வழிபட்ட வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருக்குடையானது திருக்கார்த்திகை தீபத்தன்று அண்ணாமலையாரின் உற்சவத்தில் பயன்படுத்தக்கூடிய பதினாறு அடி உயரமுள்ள அந்த திருக்குடையானது இந்த நகர இடத்தில் விரித்து வைக்க முடியாத காரணத்தினால் ருத்ராட்ச லிங்கத்திற்கு அருகாமையிலேயே வைக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரத்தி நானூறு ருத்ராட்சங்களினால் அன்றத்தில் வழிபாடு செய்யக்கூடிய கருங்காலியிலான சிவலிங்கமும் இதோ சண்முகம் சாலையில்.
மண்ணில் தாங்க அடி வாங்கினே இருக்குது.